ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ குழப்பமான மனநிலையில் இருக்கிறாய். மனதை சஞ்சலப்படுத்திக் கொண்டே இருக்கிறாய். இது நடக்குமா நடக்காதா, இது என்னால் முடியுமா முடியாதா என்று மனதை போட்டு குழப்பிக் கொண்டே இருக்கிறாய். ஒன்றை புரிந்து கொள், உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். முதலில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்று தானே நீ அதிகம் வருந்துகிறாய். வருந்தாதே. உன் நல் வார்த்தைகளுக்கு செவிசாய்க்காமல் வழி நடப்பவர்களுக்கு தான் இழப்பு, உனக்கில்லை. உன்னை சுற்றி உள்ளவர்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்ற சந்தேக கண் கொண்டு பார்க்காதே. உன் கடமைகளை நீ சரியாக செய்து வா. ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழைத்தால் அதற்கான விஷயங்களை நான் பார்த்து கொள்கிறேன். கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. உன்னோடு யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. உன்னோடு நான் இருந்து ஒரு தந்தையாக நான் உன்னை வழிநடத்தி செல்வேன். என்னுடைய வார்த்தைகளை மட்டும் எப்பொழுதும் சிந்தனையில் வைத்து கொண்டு முகம் மலர்ச்சியோடு வாழ்க்கையை ஆரம்பித்துக்கொள். உன்னை ஒதுக்கியவர்கள் கூட உன்னை தேடி வரும் அளவிற்கு உனது வாழ்க்கையை உயர்த்தி தருவேன். மனதில் நம்பிக்கையோடு இரு. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே உன் அம்மாவாகிய அப்பாவாகிய நான் என்றும் விரும்புவேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நல்லது நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் கஷ்டங்கள் உன்னை அழிக்க வருவதில்லை. மாறாக உன்னுள் மறைந்திருக்கும் ஆற்றலை நீ உணரவே உதவுகிறது. எதற்காகவும் கலங்காதே. ஒவ்வொரு முறையும் உன்னை உனக்கான நிழலில் நிற்க வைக்க உனக்கான வழிகளை நான் உன்னிடம் காண்பித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த முறையும் உனக்கான வழியை சரியான நேரத்தில் காண்பிப்பேன். உன் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிகழப் போகிறது. நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் உன்னுள் இருக்கும் நான் தைரியமாக செயல்பட முடியும். நம்பிக்கையோடு உன் காலடிகளை எடுத்து வை. அதன் பிறகு பார் உனக்கான என் செயல்பாடுகளை.
இன்று உன் மனதில் உள்ள கவலைகளை எல்லாம் மறந்துவிட்டு நிம்மதியாக இரு. நீ சற்றும் எதிர்பாராத ஒரு நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.